மனசார ரெக்க கட்டி பறக்குது.
தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தை உருவாக்கியவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை பூமியிலிருந்து முளைக்க பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை ஏதேன் தோட்டத்திற்கு அழைத்து வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை ஏதேன் தோட்டத்தை பண்படுத்த வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை ஏதேன் தோட்டத்தை காக்க வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கியவரே உமக்கு ஸ்தோத்திரம். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலவுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்மை நினைச்சாலே, உம்மை நினைச்சாலே, உசுருக்குள் மனசுக்குள்ளும் ஏனோ சிலுக்கு, உம்மை நினைச்சாலே.